எலெக்ஷன் கமிஷனு ஒரு ஆறு லட்சம் பேரை தமிழ்நாட்டில் உள்ளே புகுத்த பார்க்குது. முழுக்க முழுக்க அவங்க அத்தனை பேருமே பீகார்லேருந்து இங்கே வந்தவங்க. வெறும் பீகாரை சேர்ந்தவங்க மட்டுமே ஆறரை லட்சம் பேர் இங்கே இப்போ அந்த ஓட்டுரிமைக்காக உட்கார்ந்துருக்குறாங்க. ஆக்சுவலி அது அவங்களோட விருப்பமும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. அவங்களுக்கு இங்கே ஓ இங்கே அந்த அதாவது பீகாரை விட்டு விட்டு இங்கே அவங்க பர்மனண்ட்டாக செட்டில் ஆகணுன்ற எண்ணம் இது வரைக்கும் அவங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் இப்போ அவங்களுக்கு ஆசையை காட்டியிருக்காங்க, நீ இருக்கணும்னு நினச்சா உன்னைய நான் இங்கே உட்கார வைக்கிறேன். ஒரு ஓட்டர் ஐடி இருக்கிறவனுக்கு பர்மனண்ட்டான ஒரு இடம் வேணும், அவன் அதே இடத்துல இருக்கணும். அப்போ தான் அவன் யார் வந்து நமக்கு வந்தால் நமக்கு இதெல்லாம் செய்யும் போது அங்கே இருக்கிற பிரச்சனைகள் தெரியணும், அங்கே இருக்கிற அரசியல் தெரியணும். இது எல்லாத்தையும் தாண்டி அவன் அங்கே எப்பயுமே இருக்கணும். மைக்ரண்ட் பீப்புள்னு சொல்லிட்டு ஒரு ஆறரை லட்சம் பேர் தள்ளிட்டாங்க. ஆக்சுவலி அங்கேயே எடுத்துட்டாங்கன்னு வைங்கள, இனிமேல் அவனுக்கு அங்கே ஓட்டு கிடையாது, அவனுக்கு அங்கே ஓட்டு கிடையாது. இவனுக்கு அங்கே அவனுக்கு இங்கே ஓட்டு உண்டு, தமிழ்நாட்டில் ஓட்டு உண்டு. ஓட்டு கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவன் ஊரை விட்டு ஓடி வரல, ஒரே ஒட்டு மொத்தமாக ஓடி வரல. அவனுக்கு வீடு அங்கே தான் இருக்குது, சொந்தக்காரங்க அங்கே தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற பல பேர் ஃபேமிலியோடலாம் இங்கே வந்து உட்காந்துல. மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுன்றவன் பொம்பளை ஆளுகளெல்லாம் இங்கே விட்டு விட்டு பொழப்புக்காக அவன் இங்கே வந்திருக்கான். அதில் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் ஆளுக அவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், அவங்க இங்கே ரொம்ப நாளாக இருந்திருக்கலாம். இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு வந்தவங்க தான். நல்லா தெரிஞ்சவங்க, வடக்கனுக்கு இங்கே ஓட்டுரிமை கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம், அதை யாரும் தடுக்கலாம் முடியாது. ஓட்டுரிமை கொடுங்கன்னு சொல்கிறேன். பட் ஆனால் அதுக்கு அவன் இங்கே இருக்கணும்ல. அவன் இன்னைக்கு இங்கே இருப்பான், நாளைக்கு வேறு எங்கேயாச்சும் போவான். போகிற இடத்துலலாம் அந்த இதை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அவனுக்கு அந்த ஓட்டர் ஐடியை மாற்றிக்கிட்டே இருப்பான். எல்லாம் என்ன இப்போ எவன் எங்கே போனான்? ஒன்றும் இல்லை, திருவிழா ஊருக்கு போவானா மாட்டானா? அவன் இங்கே பொங்கல் கொண்டாட போகிறானா? அவன் இங்கே நம்ம கூட சேர்ந்து தீபாவளி கொண்டாட போகிறானா? ஹோலி கொண்டாடுவான் அதிகபட்சம் போனான். இல்லை தசரா கொண்டா இங்கே நம்ம தசரா கொண்டாட போகிறோமா? இந்த பண்டிகையெல்லாம் இங்கே நடக்குது. ஆனால் இங்கே நடக்குதுன்றதுக்காக இப்போ வெளிநாட்டில் இருக்குது, வெளிநாட்டில் பொங்க வைக்கிறதுக்கும் நம்ம ஊரில் பொங்க வைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அவன் போவான்ல, கிளம்பி வருவான்ல. எங்கேயா இருந்தாலும் தீபாவளி பொங்கல்னு சொல்லிட்டு எதுக்கு சொந்த ஊருக்கு எல்லோரும் சென்னையில் இருக்கவங்க அவன் அவன் ஊருக்கு வெளியில் போகிறான். சென்னையில் ஓட்டுரிமை, சென்னையில் தான் முக்கால்வாசி பேர் இருக்காங்க. ஓட்டுரிமை கொடுத்துடலாமா? சென்னைக்கான ஓட்டுரிமையை கொடுக்க முடியுமா? அவன் அவன் ஊருக்கு தானே போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. சென்னையில் பொழைக்க வந்தவங்களுக்கும் பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வந்தவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனால் ஏன் இப்போ அவங்கள இங்கே தள்ளி விட பார்க்குறாங்கன்னு தான் தெரியல. இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே ஒட்டுமொத்தமாக தலையெழுத்தை மாற்றிடுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷனில் குறிப்பாக எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷனை விட்டுருங்க, எம்எல்ஏ எலெக்ஷனில் அதிகபட்சம் வாக்கு வித்தியாசமே ஒவ்வொரு இடத்துலையும். ஒரு சில இடங்களில் வேணால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்னு போகும். சில இடங்கள்லாம் வரும் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்கெல்லாம் ஜெயிச்ச பெரிய பெரிய ஆட்களே போட்டி போட்டு ஜெயிச்ச மாதிரி இருக்குது. அந்த டிசைடிங் ஃபேக்டர் தான் அந்த ஆறரை லட்சம் ஓட்டு.
அந்த டிசைடிங் ஃபேக்டர் வேறு எதுவும் கிடையாது. இப்போ அதை கொண்டாந்து உள்ளே பூத்தி வச்சுட்டா அவன் அவனுக்கு ஒரே ஒரு விஷயம், இங்கே இருக்க இந்த ஆறரை லட்சம் பேருக்கும் மு க ஸ்டாலின் முதலமைச்சர்னு மட்டும்தான் தெரியும். அதுவும் பல பேருக்கு தெரியுதா இல்லையான்றது தெரியல. திமுகன்னு தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. இங்கே இருக்கிற அரசியல் என்ன, இங்கே இருக்கிற பிரச்சனை என்ன, எதுக்கு இங்கே எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க, இங்கே எவ்வளோ வருஷமாக எதுக்காக எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க, இது அத்தனை பொழைக்க தாராளமாக எல்லோரும். ஏன்னா சார் இந்த பொழைக்க வந்தவனை அப்படின்னு சொல்லி அவனை கேவலப்படுத்துறதே தப்பு சார். நம்ம ஊர்லேருந்து பல பேர் பல இடங்களுக்கு பொழைக்க போயிருக்கான். அதே மாதிரி பல ஊர்கள்லேருந்து நம்ம ஊருக்கு பல பேர் பொழைக்க வருவாங்க. இதெல்லாம் அப்படி இருந்தால் தான் பேலன்சிங் ஆகும். ஆனால் அது ஒன்லி அந்த பொருளாதாரத்தில் மட்டும், அதில் மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே மாற்றி அவனுக்கு இன்னொரு லேபிள் அடிக்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் பீகாரில் இருக்கிறவங்க பல பேருக்கு அங்கே அந்த எஸ்ஐஆர்னு ஒன்று போயிட்டு இருக்கிறதே தெரியாது. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது போயிட்டு இருக்கிறதே தெரியாது. அதை பற்றின ஒரு நாலேஜும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்கன்ற அந்த தகவல் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஓட்டர் ஐடி ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். மற்றபடி ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் இருந்தால் போதும், அவனுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். ஓட்டர் ஐடின்றது அவசியமே கிடையாது. அது ஒரு எலெக்டட் பர்சனுக்கு, அந்த எலக்ட்ராஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த எலெக்ஷன் டைமில் மட்டுமே யூஸ் ஆகக்கூடிய ஒரே ஒரு அடையாள அட்டை, அவ்வளவு தான். அது இல்லைன்னா இந்தியன் சிட்டிசன் இல்லைன்றதுல தான் அர்த்தம் கிடையாது. நீ இந்தியன் சிட்டிசன் தான், ஆனால் ஓட்டு போடணுன்னா இது உன்கிட்ட இருக்கணும். இல்லைனாலும் அதை பற்றி கவலை இல்லை, நீ போடலைனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதனால் அவனுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவனுக்கு பாதிப்பு வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்காக அவன் போராடுவான். இப்போ இங்கேருந்து எவனும் எலெக்ஷனுக்காக போயிட்டு பீகாருக்கு போய் பண்ணுறது கிடையாது. இதுக்காக இங்கேருந்து ஊருக்கு போயிட்டு எலெக்ஷன் நடக்குது, நான் என் ஊருக்கு போய் ஓட்டு போட்டு வர்றேன். ஏன் சென்னையில் இருக்கவெல்லாம் போயிட்டு அவன் ஊருக்கு ஓட்டு போகிறான்னு நான் சென்னையிலே தங்கிடுறான். ஒரு நாளுக்கு எதுக்குடா நான் இவ்வளோ தூரம் செலவு பண்ணி போகணும், எனக்கு எதுக்குடா அந்த அக்கறை. அதே மாதிரி தான் அவனுக்கும் இருக்கும். இங்கேருந்து நம்ம அயோத்திக்கு ஃப்ரீ ட்ரெயின் விடுறோம், இன்னும் பல இடங்களுக்கு பல விஷயங்கள் ஃப்ரீயாக பண்ணி தர்றோம். அந்த மாதிரி இதையும் ஃப்ரீயாக பண்ணுங்க. அவன் போட்டு போவான்ல, ஊருக்கு ஊருக்கு போன மாதிரி இருக்கும், ஆளுகளை பார்த்த மாதிரி இருக்கும், ஓட்டு போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. நீ இங்கேயே இரு. இங்கேருந்து அவனுக்கு எப்படி சார் எலெக்ஷன் எடுக்க முடியும்? அவன் எப்படி ஒரு டிசைட் பண்ணுவான்? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு முகமாக தான் இருக்குது, ஐயா மோடி. அப்போ ஐயா மோடி யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? பாஜக. பாஜக இருந்து யார் இங்கே இருக்கா? இவங்க தான். இவ்வளோ தான் இந்த கால்குலேஷன், வேறு எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு நல்ல ஓட்டை கள்ள ஓட்டாக மாற்றி கவர்மெண்ட்டை கள்ள ஓட்டை மறுபடியும் நல்ல ஓட்டை மாற்றுறாங்க. அதுக்கான வேலைகள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பண்ணலாமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள்.